பாருங்க, விருதுநகர்ல வந்து ராதிகா ஜெயிக்கணும் ஆமீன், சரத்குமார் ஜெயிக்கணும் ஆமீன், ஆமீன் ஆமீன் யாரபில் ஆலமீன், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின். அப்பா, விருதுநகர் மாவட்டத்தில் பெரிய பள்ளிவாசல்ல இஸ்லாமியர் என்ற போர்வையில ஜமாத்தார்கள் ஒன்றிணைந்து சேரை போட்டு உட்கார்ந்துக்கிட்டு இந்த ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் செஞ்ச துவா இருக்கே, காரி துப்புனாலும் தப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஜமாத்தாருடைய செயல் இருக்கிறது.
علينا وملائكة التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.
அதாபு தான் அதாபு.
والحمد لله رب العالمين.
வெட்கங்கெட்ட ஜென்மங்களா!
صلى الله على محمد صلى الله
சே, பள்ளிவாசலை இடிச்சவங்களுக்கு உதவுகிற அளவுக்கு.
على محمد صلى الله عليه وسلم.
பிஜேபி சன் பரிவார கும்பல்ல போய் சேர்ந்து சரத்குமாரும் ராதிகாவும் வந்து அவங்க பள்ளிவாசல்ல கூட்டி வச்சு உட்கார வச்சு இப்படி ஒரு அசிங்கமான ஒரு செயலை அல்லாவிடத்துல கையேந்தி இவங்க ஜெயிக்கணும்னு நீங்க துவா செய்யறீங்களே, மக்காவுல போய் அங்க இவங்கெல்லாம் தோக்கணும் முஸ்லீம் குரூப்பு. ஆனா இங்க உள்ள குரூப் என்ன அப்படின்னா ஜெயிக்கணும்னு துவா செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுல ஏன் அல்லாஹும்ம சல்லி அலா முகமது எல்லாம் இழுக்கிற? உங்களுக்கு வந்து ஒரு கூச்சமாக இல்லையா? இவர்களை கூப்பிட்டு சந்தர்ப்பவாதிகளை கூப்பிட்டு ஏன் இன்னும், ஏன்னா ராதிகாவுக்கு இது எத்தனாவதுன்னு தெரியல, வேறு சரத்குமாருக்கு இந்த பொம்பளை எத்தனாவதுன்னு தெரியல, 2 3ன்னு போய்கிட்டு இருக்கு. அப்ப இன்னும் 2 பேரை கட்டி இன்னும் 2 பொண்டாட்டியை நிப்பாட்டி என்ன அப்ப என்ன பள்ளிவாசல்ல கூப்பிட்டு இப்படி துவா செய்யறீங்களே, இந்த பள்ளிவாசலை அவர்கள் இப்ப எதுக்கு நீங்க துவா செய்யறீங்க? பள்ளிவாசலை மீண்டும் இன்னொரு பள்ளிவாசலை இடிக்கட்டும், அதற்கு இவர் போன்றவர்கள் உறுதுணையாக இருக்கட்டும், ஒத்துழைப்பாக இருக்கட்டும், ஆமீன். அப்படியா? கியான்வாபி மஸ்ஜிதை வந்து சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லி பள்ளிவாசல் எடுத்து பூட்டினாங்களே, அந்த மாதிரி நீங்க இப்ப இந்த பள்ளிவாசலை எடுத்து பூட்ட போறாங்க, அதற்கு உறுதுணையாக இருந்த ராதிகா சரத்குமார் ஜெயிக்க வச்சு நீங்க பூட்ட போறீங்களா? ஆமீன். பாங்கு சத்தம் போடாதுன்னு சொல்லி பாங்கு ஒளி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒளிப்பிரிக்க பூரா ஆட்டுனாங்களே அந்த பள்ளிவாசல்ல, அப்படியான பள்ளிவாசல்ல உள்ள கூட்டி வச்சு உட்கார வச்சுக்கிட்டு நீங்க துவா செய்றீங்களே, ஆமீன். அதுக்கு தான் ஆமீனா? டெல்லியில மஸ்ஜித என்ன எத்தனை ஆண்டு கால பள்ளிவாசல், பல நூற்றாண்டு கால பள்ளிவாசலை வந்து புல்டோசரை வச்சு இடிச்சாங்களே, அந்த மாதிரி வந்து இந்த இடிச்ச கோஷ்டிகள் எல்லாம் பள்ளிவாசலை கூப்பிட்டு வச்சு நீங்க துவா செய்யறீங்களே ஆமீன் சொல்லி, அதுக்குத்தான் ஆமீனா? எதுக்கு நீங்க ஆமீன் கேக்குறீங்க? இந்த ராதிகாவும் சரத்குமாரும் சேர்ந்து பாஜகவுல சீட்டுக்காக நோட்டுக்காக என்ன அவர்களுக்கு பட்டம் பதவிக்கு இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லது செய்ய போறாங்களா? இஸ்லாமியர்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலையக்கூடிய ஒரு பாஜக சன்பரிவார கும்பலோடு கூட்டணியில் இணைந்து இன்றைக்கு வந்து வாக்குகள் கேட்டு உங்களிடத்திலே வந்திருக்கிறார்கள். வாசல்ல வச்சு வாயில செருப்ப கவ்வ கொடுத்து அடிச்சு விரட்டாம உள்ள உட்கார வச்சு துவா அந்த பொம்பளை அப்படியே இப்ப என்னன்னா பாஜகவுடைய இதை காவி கொடியை வந்து உள்ள போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு, வரிசையா சேர போட்டு உட்கார்ந்துருக்குது நம்ம ஆளுக பூரா. நீங்க நம்ம ஆளுகளே கிடையாது, இரட்டை வேடதாரிகள், முனாஃபிக்கின்கள் நீங்க எல்லாம். ஒரு புகம் இங்கிட்டு வாழையும் காட்டுறது, அங்கிட்டு தலையும் காட்டுறது. நீங்கள் உண்மையிலே இந்த விருதுநகர் மாவட்டத்தை வந்து புறக்கணிக்க வேண்டும். ஜமாத்தார்களை கடுமையாக கண்டிக்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள இந்த ஜமாத்தார்கள் வந்து உண்மையிலேயே வக்ஃபு வாரியம் வந்து கண்டிங்க, உலமா சபை வந்து கண்டிங்க. ஏன் வந்து இந்த மாதிரியான வேலைகளை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? அப்ப இஸ்லாத்திற்கு எதிராக இஸ்லாத்தை துடைத்து எறிய வேண்டும், முஸ்லிம்களை வந்து கொன்றொழிக்க வேண்டும் என்ற ஒரு கட்சியில போய் கூட்டணி சேர்ந்திருக்கு. உன் இனத்தை தானே அழிக்கிறான், உனக்கு வந்து சூடு சுரணை இல்லையா? அவனை உட்கார வச்சு துவாச்சேரி அல்லாவிடத்துல அவங்களுக்கு போய் அல்லாம சொல்லின்னு சொல்லி முத்தம் கொஞ்சிட்டு கிடக்குறியே. உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து இஸ்லாமியர் என்ற ஒரு இன உணர்வு கூட இல்லையா? இஸ்லாமிய சமூகத்திற்கு மொத்தமாக அநீதி இழைத்த ஒரு கட்சியில போய் கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க. நீ எந்த பள்ளிவாசல்ல உட்கார வச்சு ஒரு துவா செஞ்சு அந்த மாதிரி பல பள்ளிவாசலை இடிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்ட அலைகிற கட்சியில போய் அவன் சேர்ந்திருக்கிறான். அந்த சரத்குமாரை உட்கார வச்சுக்கிட்டு நீங்க துவா செஞ்சீங்கன்னாக்க உண்மையிலேயே அவர்களை விட நீங்கள் தான் துரோகிகள், நீங்கள் தான் வந்து உண்மையிலேயே வந்து இரட்டை வேடதாரிகள். அப்ப இப்படியான ஒரு நாசகார ஒரு வேலையை வந்து இந்த விருதுநகர் ஜமாத்து செய்திருக்கிறது. இதற்கு என்ன வந்து இஸ்லாமியர்கள் வந்து நீங்க வந்து கண்டனம் பதிவு பண்ணீங்க? அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணீங்க? ஊர் மக்கள் இந்த ஜமாத்தை முதல்ல புறக்கணிங்க. அப்ப இப்படியான ஒரு ஜமாத்து தேவையா? சரி, இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு புரியாதா? இப்படியான நிர்வாகிகள் தான் வந்து ஜமாத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களா? இப்படியான ஜமாத்து நிர்வாகிகளை தான் இந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்களா? ஓ, நீங்க மட்டும் செய்யாம ஒரு சில நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மண்டபத்தை பிடிப்பாங்க. ஒரு மண்டபத்தை பிடிச்சி இந்த பாஜக முஸ்லிம்கள் அதிகமா சேரவே மாட்டாங்க. அதிகமாண்டு இல்ல, சுத்தமாவே சேர மாட்டாங்க. இன்கேஸ் இந்த வேலூர் பிரிசா என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவங்கள கூப்பிட்டு வச்சு நோம்பு கஞ்சியை உட்கார வச்சு அவங்களுக்குன்னு தனியா நோம்பு கஞ்சியை காய்ச்சி இவனை முதல்ல பள்ளிவாசலுக்குள்ளே விடுறது இல்ல. இப்ப அநேக பள்ளிவாசல்ல வேலூர் இப்ராஹிம் வந்து நுழைய கேட்டை இழுத்து பூட்டிட்டு போயிடுவாங்க. இவன் வெளியே நின்றுட்டு கத்தி விட்டு ஒரு ரெண்டு பிஎஸ்ஓட கூட வருவாங்க. கூட வந்து ஆக்ஷனை போட்டுட்டு அலப்பறையை கூட்டிட்டு உடனே ஒரு பேட்டி மாதிரி கொடுத்துட்டு அதை அவங்க TNEJ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க, அதுல அள்ளி போட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்க அவங்க ஒரு 4 பேரை கூட்டிக்கிடுவாங்க. கூட்டி வச்சுக்கிட்டு அங்க வந்து ஒரு மண்டபத்தை பிடிச்சி தொப்பியை போட்டு வரிசையா உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி துவா செய்யற வேலை, இந்த மாதிரி பாஜகவுக்கு வந்து ஆதரவு தேடக்கூடிய வேலை, இந்த மாதிரியான வேலைகளை ஒரு டிராமா மாதிரி செய்வாங்க. பாஜகவிற்கு பார்த்தீர்களா, பாஜகவுக்கு வந்து பள்ளிவாசல்ல இருந்து நிதி வந்துச்சு, பள்ளிவாசல்ல வந்து என்ன செய்யறாங்க, பாஜகவுக்காக துவா செய்யறாங்கன்னு இவங்களே செட்டிங் பண்ணுவாங்க. ராமர் கோயிலுக்கு வந்து ஒரு முஸ்லீம் புள்ள புர்கா போட்டு நடந்து போனுச்சு என்று சொல்லி இவங்களே செட்டிங் பண்ணுவாங்க, இவங்களே ஃப்ராடு விடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு பொய் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா இப்படி பொய் வேலை பார்த்தா கூட சரி, ஏன்னா அவங்க செஞ்சா நம்ம வந்து ஓகே, ஏன்னா அவங்க இந்த மாதிரியான வேலை தானே பண்ணுவாங்க. ஆனா விருதுநகர்ல ஒரு பள்ளிவாசலே எல்லாரும் உட்கார்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க பண்ணி இருக்கிறீர்களே, இதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆலயத்தை இடித்து தரைமட்டம் ஆக்கிவிட்டு இன்னும் ஆலயங்களை நாங்கள் இடிப்போம், முஸ்லிம்களை நாங்கள் ஒடுக்குவோம் என்று சொல்லி எத்தனை முஸ்லிம்கள் இளைஞர்கள் இன்றைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு முஸ்லிம் முதியவரை இந்த பாஜக கும்பல் தான் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுன்னு சொல்லி அடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா தலித்துகளுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவர்களை கொன்ற லிஸ்ட் எல்லாம் தனியா நீங்க வீடியோல போட்டிருக்கோம், நீங்க பாத்துக்குங்க. இந்த முஸ்லிம் முட்டாள் மூதேவிகளுக்கு தான் நாங்க சொல்றோம். முஸ்லிம் என்ற போர்வையில தொப்பியை வைத்துக் கொண்டு, தாடியை வைத்துக் கொண்டு, கையை அல்லாவிடத்தில் ஏந்தி கொண்டு இந்த மாதிரியான ஒரு நாசகார வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களே, இதற்கு நீங்கள் கண்டிப்பாக, அதுவும் நோன்பு நேரத்துலங்க, நோன்பு நேரத்துல போய் நோன்பு திறக்கக்கூடிய நேரங்கள்ல போய் இவங்களை சைத்தாங்களை கூட்டி வச்சு கொண்டு இந்த மாதிரியான ஒரு இப்லீஸ் வேலையை செஞ்சீங்கன்னாக்க உண்மையிலே இதுக்கு வந்து நீங்க கண்டனத்தை வந்து நீங்க பதிவு பண்ணல, இதை வந்து நீங்க கண்டிக்கல, உலமா சபை இதை கண்டுகொள்ளாம இருந்தீர்கள், இந்த மாதிரியா ஊர் மக்கள் வந்து சரி பரவாயில்ல போயிட்டு போறாங்கன்னு விட்டுட்டீங்கன்னா இது அடுத்து தொடரும், இது வேறு ஊருக்கு பரவும். நாளைக்கு பிஜேபி காரங்களை உள்ள கொண்டாந்து உள்ள, ஏன்னா அதே மாதிரி ஒரு ஊர் மதுரை நடந்துச்சா இல்லையா? மதுரையில ஒரு கல்லூரியில ஸ்ரீனிவாசன், பாஜக ஸ்ரீனிவாசனை கூட்டி கொண்டு போய் என்ன செய்யறாங்கன்னா ஓட்டு கேட்கறாங்க. ஓட்டு கேட்டு அங்க உள்ள இவனுக்கு ஃப்ரெண்டா ஓட்டு கேட்டு அதுக்கு மிகப்பெரிய ஒரு விமர்சனம், பாஜகவுக்கு கொண்டு போய் முஸ்லீம் பள்ளிக்கூடத்துல போய் ஓட்டு கேட்கறாங்க. அப்ப அவங்களை கொண்டாந்து பள்ளிவாசல் அனுமதிக்கிறாங்க. இப்படியான ஒரு கடுமையான கண்டனம் எழும்புச்சு. கடுமையான கண்டனம் எழும்பிய உடனே அவங்களுக்கு வந்து என்ன செக்ரட்டரி இது எப்படி அனுமதிச்சிங்க என்று சொல்லி அங்க கடுமையான கண்டனம். ஏன்னா நீங்க கண்டனம் தெரிவிக்கலன்னு வைங்களேன், கண்டுக்கிறாம இருந்தீங்கன்னு வைங்களேன், இப்படி உள்ள ஊடுருவிடுவாங்க. இப்படி உள்ள ஊடுருவி பிரகாஷ்ராஜ் சொன்னாரா இல்லையா, நீங்கள் வந்து கவனமாக இருங்கள், கேரளாவுல ஒரு பிரச்சனை நடந்தவனா திடீர்னு பள்ளிவாசல்ல உள்ள மோதினாரு இமாம்கள் எல்லாம் காணாம். இது எல்லாரும் யாருன்னா பள்ளிவாசல்ல இவங்க செட் பண்ணது, பாஜக சங்பரிவார கும்பல்கள் மோதினாராக வடநாடுகள்ல இருந்து கொண்டாந்து நீங்க இங்க யாரை நியமிக்கிறீர்களோ, இதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப வடநாடுகள்ல இருந்து இந்த மாதிரி மோதினார் அசரத்தை நீங்க நியமிச்சீங்கன்னாக்கா எல்லாம் அங்க ட்ரைனிங் கொடுத்து முஸ்லீம் மாதிரியே உள்ள வந்துடுறான். ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா டோட்டலா வாஸ் அவுட்டா எல்லாரும் ஓடிடுறான். அப்ப இப்படியான ஒரு விஷயங்களை வந்து பள்ளிவாசல் ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு சந்தேகமா இருக்கு இந்த ஜமாத்தை பார்த்தா. இந்த ஜமாத்தை பார்த்தா இது உண்மையிலேயே வந்து இஸ்லாமியர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஜமாத்தா நிர்வாகமாங்கிறது சந்தேகமாக இருக்கிறது. இப்படியான ஒரு போக்கை கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்ளவில்லையானால் விளைவுகள் மிகவும் கடுமையாக இருக்கும், இழப்புகள் இஸ்லாமியர்களுக்குத்தான் என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிருவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.